Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாடே எதிர்பார்க்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்குங்க. இந்த வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்ற பேரில் பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி கோடி மீடியாக்கள் அத்தனையுமே செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி குறித்து நிர்மலாவுடைய கணவராக இருக்கக்கூடிய பரக்கல பிரபாகர் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லாமே ஒரு போலியானது. வாக்கு எண்ணும் போது, அதாவது வாக்கு எண்ணக்கூடிய அந்த நாளில் bjp செய்யக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் நம்ப வைப்பதற்காக தான் இந்த தேர்தல் கருத்து கணிப்பையே இப்படி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை பரக்கல பிரபாகர் என்பவர் பயன்படுத்தியிருக்கிறார். அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தைக்கு ஏற்ப போலவே பல்வேறு முறைகேடுகளை வாக்கு எண்ணும் மையத்தில் பாஜக செய்ய இருக்கிறதா என்ற சந்தேகம் இன்னைக்கு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மிக முக்கியமாக தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்று பல்வேறு புகார்களையும் பல்வேறு விளக்கங்களையும் கேட்டிருக்கிறாங்க, சில கோரிக்கைகளையும் வச்சிருக்கிறாங்க. அதில் அவங்க கேட்ட மிக முக்கியமான கோரிக்கை என்பது தபால் வாக்குகளை முதலில் எண்ண வேண்டும், அதன் பின்பு தான் EVM எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏதோ சாதாரணமாக தெரியலாம், தபால் வாக்கு இருந்தால் என்ன, EVM என்ன என்ன, ரெண்டு ஒன்று தான்னு சொல்லலாம். ஆனால் இதற்கு பின்னாடி மிக முக்கியமான அரசியல் இருக்கிறது. 2019 தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஒரு புதிய கைட்லைனும் இருக்குது. அதெல்லாம் என்ன, ஏன் தபால் வாக்குகளை முதல் என்னன்னு சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்ன, பாஜக செய்யக்கூடிய அந்த முறைகேடுகள் என்ன. அது மட்டும் கிடையாது, congress கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அஜய் மாக்கான் அவர் இன்னொரு டெஸ்ட் வச்சிருக்கிறாரு. வாக்குச்சாவடிக்குள்ள வேட்பாளருடைய முகவர்களுக்கே நுழைய தடை விதிக்கிறக்கூடிய வேலையில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார். அப்படி தடை விதிப்பதனால என்ன பிரச்சனை வாக்குச்சாவடியில் ஏற்படும்? அது மட்டும் கிடையாது, இறுதி நேரத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கிறாங்க, ஒரு அறிவிப்பை வாக்கு எண்ணிக்கையின் போது என்ன செய்யணும் அப்படின்றதையும் ஒரு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு, இது மூணையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காம நம்ம வீடியோ opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து தேர்தலுடைய பிரச்சாரம் வரைக்கும் பல்வேறு முறைகேடுகள் என்பது நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தேர்தல் ஆணையமே தன்னுடைய வாக்கு சதவீதத்தை கூட வெளியிடாமல், மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை, அதே போல் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையை கூட வெளியிடாமல் நடத்திய தேர்தல் என்பது இந்த தேர்தல் தான். ஆனால் பிரஸ் மீட்டை இன்னைக்கு நடத்தக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறாரு? எதிர்கட்சிகள், அதாவது குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய எதிர்கட்சிகளை எல்லாம் வந்து திட்டுறாரு. நீங்கள்லாம் ஆதாரமே இல்லாமல் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள்லாம் நேர்மையாக அந்த தேர்தல் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டி பேசக்கூடிய வேளையில் தலைமை தேர்தல் ஆணையர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் வாக்கு எண்ணக்கூடிய நாளில் பல்வேறு முறைகேடுகளை பாஜக செய்ய இருக்கிறதோ என்ற சந்தேகம் இன்னைக்கு எல்லோருக்குமே எழுந்திருக்கு. ஏன்னா தேர்தலுடைய பிந்திய கருத்து கணிப்பு என்பது பாஜகவிற்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கோடி மீடியாக்கள் வெளியிட்டக்கூடிய சூழ்நிலையில அதை நம்ப வைக்கக்கூடிய எல்லா செயல்களிலுமே இந்த பாஜக கட்டாயம் ஈடுபட தான் செய்வாங்க. மிக முக்கியமாக தேர்தல் ஆணையர்களை சந்தித்து சில கோரிக்கைகளை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வச்சிருக்கிறாங்க. வாக்கு எண்ணக்கூடிய நாளில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதில் மிக முக்கியமாக வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன தெரியுமா? தபால் வாக்குகளை தான் முதல்ல எண்ணணும், அதன் பின்பு தான் EVMகளை வந்து எண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
இது என்ன பெரிய கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக பலரும் கடந்து போகலாம். ஆனால் அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா 2019 தேர்தலுக்கு முன்பு வரை தபால் வாக்குகளை தான் முதல்ல எண்ணுவாங்க. அந்த ஓட்டுகளை எண்ணி முடித்து 30 நிமிடம் கழிச்சு தான் இவிஎம்களை எண்ண ஆரம்பிப்பாங்க. 2019 வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அப்போ 2019 தேர்தலில் மாறுபட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆமாம், மாறி இருக்குது. மே 18, 2019 தேர்தல் ஆணையம் ஒரு புதிய கைட்லைனை வெளியிடுறாங்க. அதில் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? தபால் வாக்குகள் எண்ணும் போதே இவிஎம்களையும் பேரலாக எண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கைட்லைனை தேர்தல் ஆணையம் புதிய விதியை உருவாக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு வெற்றி பெற்ற வேட்பாளருக்கும் ரெண்டாவது வந்த வேட்பாளருக்கும் இடையே கம்மியான வாக்குகள் வரும்போது மீண்டும் தபால் வாக்குகள் எண்ணக்கூடிய ஒரு முறை இருக்கும். மறுபடியும் தபால் வாக்குகளை எண்ணம்னா கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லி அந்த முறையுமே கட்டாயத்திலிருந்து நீக்கியிருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம் 2019ஆம் ஆண்டு. சரி, தபால் வாக்கு எண்ணும் போது EVM எண்ணட்டுமே, என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? பிரச்சனை இருக்குது. 2019ஆம் ஆண்டு பதிவான தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கை என்பது 22.71 லட்சம் வாக்குகள் என்பது தபால் வாக்குகள் மூலமாக பெறப்பட்டுச்சு. இது மொத்த சதவீதத்தில் 0.37% தான். அன்றைக்கு இவ்வளவு தான் வாக்கு சதவீதம் பதிவாச்சு. ஆனால் இன்றைக்கு அப்படி பதிவாகாது. ஏன்னா 2019க்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களும் இராணுவத்தினரும் மட்டும்தான் தபால் வாக்குகளை பதிவு பண்ண முடியும். ஆனால் இப்போ தேர்தல் விதி என்பது மாற்றப்பட்டிருக்கு. அதாவது அரசு ஊழியர்கள், இராணுவத்தினர், அது மட்டுமல்லாது 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், COVID-19 நோயாளிகள் இவர்களுமே தபால் வாக்குகளை பதிவு செய்யலாம் அப்படின்ற ஒரு புதிய விதியை தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கிறதுனால 2019 விட 2024 தேர்தலில் அதிகமான தபால் வாக்குகள் என்பது பதிவாகும். அப்படி பதிவாகக்கூடிய வாக்குகள் என்பது தேர்தல் ரிசல்ட்டையே மாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடும். இது ஏன் வந்து தபால் வாக்குகளை முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2023 நடந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் விதிமுறை புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு ஹேண்ட் புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? தபால் வாக்கு எண்ணி 30 நிமிடங்களில் இவிஎம்களை எண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் அந்த விதி இருக்குது. அப்போ 30 நிமிடங்களுக்குள்ள தபால் வாக்குகளை எண்ணி முடிக்கணும். அப்படி இல்லைன்னா EVM ஆட்டோமேட்டிக்காக எண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது 2019 தேர்தலில் வெறும் 0.37% தான் தபால் வாக்குகள் பதிவானது. ஆனால் இந்த முறை நமக்கு தபால் வாக்குகள் எவ்வளவு பதிவாகிருக்கிறது என்ற டேட்டாவை கூட தேர்தல் ஆணையம் இன்று வரை வெளியிடவே இல்லை. எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அப்படின்றப்ப 2019 விதியை விட இந்த முறை மாற்றுத்திறனாளிகள், COVID-19 நோயாளிகள், 80 வயதிற்கு மேற்பட்டவர்களும் கூடுதலாக வாக்குகளை தபால் வாக்குகளை போட்டிருப்பதனால அதிகமான தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கை இருக்கும்போது 30 நிமிடத்துக்குள்ள கட்டாயமாக எண்ணி முடிக்கவே முடியாது. அப்படி எண்ணி முடிக்காம இவங்க EVM எடுக்க எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இரண்டையுமே கண்காணிக்க முடியாமல் திணறக்கூடிய வேலையில எதிர்கட்சிகளுடைய முகவர்கள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அதனால தான் முதல்ல தபால் வாக்குகளை எண்ணி முடிங்க, அதன் பின்பு EVM எண்ணுங்கன்றாங்க. சரி, இதுல வெறுமன எண்ணிக்கையை எண்ணும் போது அந்த கண்காணிக்கிற பிரச்சனை தான் ஏற்படும் கேட்டால் அப்படி கிடையாது. ரிசல்ட்டே மாற்றக்கூடிய வேலையும் இது போன்று நடந்திருக்கு. அதாவது 2020ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் வந்து 2019 இந்த விதியை மாற்றினதுக்கப்புறம் 2020 பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு வித்தியாசம் என்பது 12,700 வாக்குகள் தான். ஆனால் தபால் ஓட்டுகளில் மட்டும் 52,000 ஓட்டு விழுந்திருக்கு. இது ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தேர்தலில் EVM மிஷினை எண்ண பிறகு தான் தபால் வாக்குகளை எண்ணிருக்கிறாங்க. அதாவது EVM மிஷினுடைய எண்ணிக்கையில் பாஜக வேட்பாளர் தோற்றதாக இருப்பார். அங்கே வந்து பீகார் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கட்சி ஜெயிச்சிருக்கும். ஆனால் தபால் வாக்குகள் அதுக்கு பின்பு எண்ணும் போது முறைகேடுகளை செஞ்சு இந்தியா கூட்டணிக்கோ அல்லது எதிர்கட்சிகளுக்கோ கிடைக்கக்கூடிய அந்த ஓட்டுகளை எல்லாம் பாஜக விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி மாற்றக்கூடிய எல்லா வேலையுமே அந்த வாக்கு எண்ணக்கூடிய மையத்தில் அதிகாரிகள் துணையோட பாஜக ஈடுபடும். அப்படி ஈடுபட்டதுனால தான் அன்னைக்கு திடீரென 52,000 வாக்குகள் தபால் எண்ணிக்கையில் வந்து 12,700 வாக்கு வித்தியாசத்தில் பாஜக ஜெயிச்சிச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் சுட்டி காட்டி பேசுகிறாங்க. அப்போது இங்கே நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், முதல்ல தபால் வாக்குகளை எண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை வந்து மீண்டும் எண்ணலை, ஏன்னா விதிப்படி மீண்டும் எண்ணக்கூடாதுல, மீண்டும் எண்ணவில்லை என்றாலும் பிரச்சனை வராது. தபால் வாக்குகளை எண்ணாமல் EVM எண்ணிட்டு தபால் வாக்குகளை எண்ணும் போது வாக்கு வித்தியாசம் வரும் பார்த்தீங்களா? அதை ஈடுகட்டக்கூடிய வேலையை தபால் வாக்குகளை முறைகேடு பண்ணி செய்யக்கூடிய எல்லா வேலையுமே தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இணைந்து செய்யும் அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சமாக இருக்குது. சரி, இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் EVM எண்ணிட்டு விவிபேடை எண்ண வேண்டியது இருக்குது, 5% விவிபேடை எண்ணணும், அதனால் நாங்கள் வந்து தபால் ஓட்டுகளை எண்ணும் போது இதையும் எடுத்துடுறோம் அல்லது தபால் ஓட்டுகளை பின்னாடி இது பண்ணுவோம் அப்படின்றாங்க. காலங்காலமாக நடக்கக்கூடிய நடைமுறை இதுதானே, புதுசாக வந்த நடைமுறையாது. அப்போ தபால் வாக்குகளை முழுமையாக எண்ணி அந்த ரிசல்ட்டை சொல்ல வேண்டியதானே? ஏன்னா நீங்கள் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கை எவ்வளோன்றதே சொல்லவே இல்லையே. ஒரு முகவர் வந்து உள்ளே போகிறார், ஒரு வேட்பாளர் உள்ளே போகிறாரு அப்படின்னா வாக்கு எண்ணக்கூடிய மையத்தில் அவர் கையில் லிஸ்ட் இருக்கும், இந்த EVM இதில் வந்து இவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, இந்த EVM இதில் இவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்குன்ற லிஸ்ட் இருக்கும். ஆனால் தபால் ஓட்டுக்கு அப்படி லிஸ்ட் இருக்குமா? அப்போ தபால் ஓட்டு எண்ணிக்கை என்பது பொதுமக்களுக்கும் தெரியாது, மீடியாவுக்கும் தெரியாதுன்றப்ப பல்வேறு முறைகேடுகளை இது செய்ய வாய்ப்பு இருக்குது. அப்படின்றக்காண்டி தான் தபால் ஓட்டுகளை முதல்ல எண்ணுங்க. பழைய விதி 2019க்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அந்த விதிப்படி தபால் ஓட்டுகளை முதல்ல எண்ணி 30 நிமிடங்கள் கழித்து தான் EVMகளை எண்ண வேண்டும் அப்படின்ற இந்தியா கூட்டணி கட்சியுடைய கோரிக்கை என்பது ரொம்ப ரொம்ப நியாயமானது. வாக்கு எண்ணக்கூடிய அந்த நாளில் மிக முக்கியமாக நேர்மையாக தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு வெளிப்படைத்தன்மையை அது உருவாக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இது ஒரு புறம் இருக்க, வாக்கு எண்ணும் போது இன்னொரு முறைகேடை அஜய் மாக்கான் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அது அவர் என்ன சொல்றாருன்னா, EVM வந்து முறைகேடை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பெருசா, ஆனால் தேர்தல் ஆணையம் இப்போ கொண்டு வந்திருக்க விதிப்படி பார்த்தோம்னா இது EVMஐ காட்டிலும் மிகப்பெரிய ஒரு மோசடியான செயல் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி பதிவு போட்டிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்தில். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேட்பாளர்களுடைய முகவர்களுக்கு கூட வாக்கு எண்ணும் மையத்துக்குள்ளே நுழைவதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதாவது நான் வந்து 9 தேர்தலில் வந்து கலந்துருக்கேன், இது வரைக்கும் எந்த தேர்தலையும் இப்படிலாம் பண்ணதே கிடையாது, இதுவே முதல் முறை. இது உண்மையாக இருந்துச்சுன்னா EVM மோசடியை விட மிகப்பெரிய மோசடியாக இது பார்க்கப்படும். எல்லா வேட்பாளர்களுக்கும் நான் அது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ்பலத்தில் அதை வெளியிட்டிருக்கிறாரு. உடனே தேர்தல் ஆணையமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, டெல்லியுடைய தேர்தல் ஆணையருடைய தலைவர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை வாக்குச்சாவடிக்குள்ள முகவர்களும் நுழையலாம் அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இப்படியான சந்தேகம் யாருக்காவது எழுந்திருக்கா? யாருக்குமே எழுந்ததில்லை. அருணாச்சல பிரதேசத்துலேயும் சிக்கிம்லேயும் இது போன்ற நடைமுறைகள் நடந்ததுனால தான் இன்னைக்கு இது போன்ற கோரிக்கைகளும் விண்ணப்பங்களும் அச்சங்களும் ஏற்படக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. அப்போ வாக்கு எண்ணும் மையத்தில் வேட்பாளரை விட வேட்பாளருடைய முகவருக்கு தான் எல்லா டீட்டெயிலுமே கையில் இருக்கும். அவர் களத்தில் இருந்தவர். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவருக்கே வந்து உள்ள நுழைந்த அந்த குறிப்பிட்ட மேஜையில் நுழையக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்னா வாக்கு எண்ணிக்கை என்பது நேர்மையாக நடக்குமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பக்கூடிய விஷயமா இருக்கு. இது ஒரு முறைகேடு. இப்போ இந்த இரண்டு முறைகேடுமே வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பாஜக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்தல் ரிசல்ட் என்பது, நான் எப்படி சொன்னேன்ல பீகாரில் அப்படி ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு, அதே போன்ற மாற்றங்களை ஏற்படக்கூடிய சூழல் என்பது 2024 தேர்தலுமே ஏற்படும் அப்படின்றதான் இன்னைக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்படுது. சரி, உச்சநீதிமன்றம் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கிறாங்க, ஒரு வாக்கு எண்ணும் போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னல, அது என்னன்னு பார்ப்போம். நமக்கெல்லாம் தெரியும், EVM எதிர்த்து ஒரு வழக்கு தொடரப்பச்சு, முழுமையாக விவிபேடுகளை எண்ண வேண்டும், 100% எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சதை உச்சநீதிமன்றம் நிராகரிச்சாங்க. அப்படி நிராகரிக்கும் போது ஒரு பொது அறிவிப்பை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, ஒருவேளை EVMல உங்களுக்கு மோசடி நடந்திருக்குன்னு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா வெற்றி பெற்ற வேட்பாளரோ அல்லது ரெண்டாவது மூணாவது வந்த வேட்பாளர்கள் ஒரு பணத்தை கட்டி அந்த பணத்தின் அடிப்படையில் அந்த மைக்ரோ கண்ட்ரோலர், அந்த EVMல கூடிய மைக்ரோ கண்ட்ரோலர் நீங்கள் சோதிச்சுக்கிறலாம். சோதனை பண்ணி EVM மோசடி அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் ரிட்டன், இல்லைன்னா பணம் ரிட்டன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த தீர்ப்போடைய அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வாக்கு எண்ணிக்கை நடந்து 7 நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே 40,000 ரூபாயை அதுக்கு நிர்ணயம் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்த வேட்பாளரோ மூணாவது வந்த வேட்பாளரோ 40,000 ரூபாயும் ப்ளஸ் 5% GST கட்டி இந்த கோரிக்கையை விண்ணப்பிக்கலாம். நான் என்ன கேட்குறேன், உச்சநீதிமன்றத்தில் இப்படி EVM சிப்பை நீங்கள் வந்து சோதனை பண்ணலாம்னு சொல்கிறீங்கல்ல, இந்த சோதனை பண்ணக்கூடியவர் யார்? தேர்தல் ஆணையம் தான் பண்ணும். EVM மிஷினை தயார் பண்ணவங்க தான் பண்ணுவாங்க. அப்போ இப்படி தயார் பண்ணவங்க நான் பண்ணது தப்பான தயாரிப்பு, நான் இப்படி தான் மாற்றி அமைச்சிருக்கேன்னு சொல்லி ஒத்துக்குருவாங்களா? யாராவது மூன்றாவது நபர் வந்து அதை வந்து சோதிச்சாங்க, அந்த கோடை சோதிச்சாங்க அப்படின்னா இதில் முறைகேடு இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. தயாரித்தவங்களே போய் சோதனை பண்ணுங்கன்னு சொன்னால் நான் தப்பான தயாரிப்பு பண்ணேன்னு சொல்லி யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்போது வேட்பாளருடைய 40,000 பணமும் ப்ளஸ் GSTயும் போயிடும். அப்போ யாருமே இதற்கு முன்வரவே மாட்டாங்க. இதனால தான் தீர்ப்பு வந்தப்பே நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். என்ன அப்படின்னா, EVMல முறைகேடு இல்லைன்னா பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டோம் தான் சொல்கிறாங்களே தவிர, EVMல முறைகேடு வந்தால் அதற்கு என்ன தண்டனை, அந்த தொகுதியில் என்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத பற்றி உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்றத தீர்ப்பு வெளியான போதே சொன்னோம். இன்னைக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த அறிவிப்பு என்பது களத்தில் அந்த வாக்கு எண்ணும் மையத்தில் வேலைக்கு ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா EVMஐ தயார் பண்ணவர்களே அதை சோதிக்கும் போது தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிறவதற்கு 100% வாய்ப்பு என்பது இல்லவே இல்லை. அப்படின்றப்ப உச்சநீதிமன்றம் இது ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக வெளியிடக்கூடியது என்பது எந்தவித பயனுமே இல்லாத ஒரு அறிவிப்பாக தான் இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் பார்க்கப்படுது. அப்போது வாக்கு எண்ணும் போது நடக்கக்கூடிய ஊழல்கள் என்பது தடுக்கப்பட்டே ஆக வேண்டும். இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் என்பது இந்த வாக்கு எண்ணக்கூடிய நாள் தான். இந்த வாக்கு எண்ணக்கூடிய நாளில் தபால் வாக்குகளை முதல்ல எண்ணணும். அதை முழுமையாக எண்ணி அந்த ரிசல்ட்டை சொன்ன பிறகு தான் EVMகளை எண்ண ஆரம்பிக்கணும். இதுதான் சரியான நடைமுறையாக இருக்கும். ஆனால் தேர்தல் ஆணையம் EVMஐ எண்ணிட்டு தபால் வாக்குகளை எண்ணாலோ அல்லது தபால் வாக்குகளை எண்ணும் போதே EVMஐ எண்ணாலோ கண்டிப்பாக பாஜகவுக்கு சாதகமாக முறைகேடுகளில் ஈடுபடுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வேட்பாளர்களுடைய முகவர்களையும் உள்ளே அனுமதிக்க வேண்டும். அவங்க இல்லாமல் வாக்கு எண்ணிக்கையை நடத்துவது என்பது வேஸ்ட் அப்படின்றதான் பொதுமக்களுடைய, அரசியல் அமைச்சர்களுடைய, அரசியல் கட்சியினுடைய பார்வையாக இருக்குது. பீகாரில் நடந்ததை போல இன்னொரு தேர்தல் என்பது நடக்காமல் இருப்பதற்கு தேர்தல் ஆணையம் தான் நியாயமாக நடக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வந்துட்டு பிரஸ் மீட்டில் மாறுதட்டி சொல்வதை பார்க்கும்போது இவர்கள் நேர்மையாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்துது. எனவே நான் அரசியல் கட்சியினராக இருக்கட்டும் அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லோருக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்த வாக்கு எண்ணக்கூடிய விஷயங்களில் ரொம்பவுமே கவனம் எடுங்க. நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, முதல்ல வாக்கு எண்ணும் போது நாம தான் இருக்கணும், கடைசி வாக்கு எண்ணி முடிச்ச பிறகு கடைசியால் வெளிவரதும் நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அதை பின்பற்றணும். முகவர்கள் அனைவருமே எச்சரிக்கையாக இருக்க சொல்லி வாக்கு எண்ணும் மையத்தில் கண்காணிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்குது. இந்தியாவுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமை உடையக்கூடிய வாக்கு எண்ணிக்கை நாளில் எந்த ஒரு மோசடியும் நடக்காமல் இருப்பது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நன்றி.